Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்பைசியான கரம் மசாலா பற்றி தானே நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இத்தனை பொருட்களும் நம்ம சேர்க்கும் போது தான் நல்லா கம கமன்ட்டு வாசத்தோட கரம் மசாலா வந்து நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன சொல் பொருட்கள்ன்ட்டு நம்ம பார்க்கலாங்க வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிராம்பு எடுத்து வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, மூணு நாலு ஜாதி பத்திரி எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பதினஞ்சு அன்னாச்சி பூ எடுத்து வச்சிருக்கேங்க. ஒன்று டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்று டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. சின்ன சின்ன பீஸுகளாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு நாலஞ்சு பிரியாணி இலை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப பட்டை பாத்தீங்களா நீளமா இருந்தா நீங்க ரெண்டு பீஸா எடுத்து வச்சுக்கோங்க. நான் சின்ன சின்ன பீஸுகளா இருக்கிறதுனால நாலு பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்ப ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கலாம். இப்ப எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம ஃபர்ஸ்டே நம்ம சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க சோம்பு, மிளகு, மல்லி விதை, சீரகம், ஜாதிபத்திரி, நாலஞ்சு பட்டை, அன்னாச்சி மொக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கிராம்பு. இப்ப ஒரு இருபது ஏலக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க கல்பாசி, பிரியாணி இலை. இப்ப இது எல்லாம் சேர்த்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருக போயிடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் அதிகமான சூட்ல வச்சு வறுக்காதீங்க, டேஸ்டே வந்து சேஞ்ச் ஆயிடும். மிதமான சூட்ல வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருங்க.
கரம் மசாலா இல்லாம எந்த ஒரு நான்வெஜ்ஜும் டேஸ்டா வந்து இருக்காதுங்க. இந்த மாதிரி கரம் மசாலா நம்ம வீட்லயே வந்து ஈஸியா வந்து நம்ம செய்திடலாம். தேவையான பொருட்கள் இருந்தாலே போதும், டக்குன்னு வந்து அஞ்சே நிமிஷத்துல செய்து முடிச்சிடலாம். இது பாத்தீங்கன்னா சிக்கன், மட்டன் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில பொரியலுங்களுக்கு கூட இந்த கரம் மசாலா சேர்க்கும் போது ரொம்ப அருமையா இருக்கும். இப்படி நீங்க கையில பிடிச்சு பார்த்தா அந்த சூடு வந்து இருக்கணுங்க, அதுவே வந்து கரெக்டா இருக்கும். இன்னும் ஒரு ஒன் மினிட்டுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இதுவே போதுமானது. இதுக்கு பிறகு நம்ம வறுத்து எடுத்தோம்னா கருகி போயிடும், டேஸ்ட் வந்து வராது. இப்ப நீங்க பிடிச்சு பாத்தீங்கன்னாவே நல்லா ஒரு சூடு இருக்கணும். இப்ப நல்லா வந்து ஆற வச்சுட்டு மைய அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறி வரட்டுங்க, கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. பாருங்க, சூடு ஆறின பிறகு நம்ம ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டிலேயே சுலபமான முறையில ஈஸியா வந்து நம்ம கரம் மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்க சல்லடையால சலிச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே அருமையா இருக்கும். சீக்கிரமா கெட்டு போகாமையும் அதிக நாட்கள் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.